வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம்ம டேஸ்டியான கருவாடு தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க இந்த கருவாடு தொக்கு சாப்பிட்றதுக்கு. வாங்க இந்த டேஸ்டியான கருவாடு தொக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் koduva karuvadu துண்டு தாங்க எடுத்துருக்கிறேன். இது நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது, முள்ளெல்லாம் அதிகமாக கிடையாது. இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு சுடு தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்துடலாம். சுடு தண்ணி சேர்க்கும்போது அதில் இருக்க உப்பெல்லாம், அதிகப்படியான உப்பெல்லாம் வந்துடும். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா கையால் தேய்ச்சி வாஷ் பண்ண பிறகு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவாடு போட்டு லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதில் இருக்கிற அந்த பச்சை வாசனை எதுவுமே இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. அதிக நேரம் ஃப்ரை பண்ணிடாதீங்க, சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் திருப்பி திருப்பி போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மீதி இருக்க எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அதிலே மற்ற சாமான்களை போட்டுக்கலாம். இது அந்த கருவாடில் இருக்கிற தண்ணியும் சேர்ந்ததுனால இந்த மாதிரி பொங்கி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு லேசாக வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப முருகலாவோ ப்ரௌன் கலரோ அந்த மாதிரியெல்லாம் வதங்கக்கூடாதுங்க. நல்லா சாஃப்டாக ஆகிருக்கணும், நல்லா பிங்காகவே இருந்தால் போதும். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம வாஷ் பண்ணும்போது எல்லாமே மஞ்சள் பொடி சேர்த்து தான் செய்திருக்கிறோம். இருந்தாலும் செய்யும்போது கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ண பழமான தக்காளியாக 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருவாடுலேயே நிறைய உப்பு இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல கிரேவி மாதிரி வதங்கினாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மசாலா 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, ஒரே ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா கிளறிடலாம். இது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அது நல்லா கொதித்து வரும்போது தான் உங்களுக்கு அந்த மிளகாப்பொடி வாசனையெல்லாம் போயிட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், சூப்பராக நல்லா கொதித்து வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் நம்ம கருவாடு துண்டெல்லாம் சேர்த்துடலாம். நம்ம ரொம்பவே ருசியாக இருந்துச்சுங்க இந்த கருவாடு தொக்கு சாப்பிட்றதுக்கு.
அவ்வளோதான். கருவாடு துண்டெல்லாம் சேர்த்த பிறகு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், நல்லா அருமையான கருவாடு தொக்கு நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பார்க்கும்போதே எப்படா சாப்பிடுவோன்னு இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. ஒரு துண்டு கூட உடையில பாருங்கள், எல்லா கருவாடு துண்டும் அப்படியே நல்லா இருக்குது. இது நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மறுநாள் எடுத்து வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா கருவாடுமே இந்த மாதிரி மெத்தடில் நம்ம செய்யலாங்க. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.